நாம பார்த்தோம். என்ன பார்த்தோம்னாக்கா, நூத்தி நாற்பத்தி அஞ்சாம் சங்கீதத்துல நம்ம ஒரு வசனத்தை நம்ம பார்த்தோம். என்ன வசனம்? உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்குமே கர்த்தர் சமீபமா இருக்கிறார். அப்போ தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமா இருக்கிறாருன்னு ஒரு வார்த்தை படிச்சோம். அடுத்து அதுலயே என்ன வருது? உண்மையாய், ரியலா உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஒரு மனுஷன் கூப்பிடும் போது கடவுள் அவனுக்கு பக்கத்துல இருக்கிறார், அவனுக்கு உதவி செய்கிறார், அவன் தேவைகளை சந்திக்கிறார், அவனுக்கு வேண்டியதை தர ஆரம்பிக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு காரியங்களை செய்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ அதை தான் நம்ம உண்மையா நம்ம ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் போது தான் ஆண்டவர் நமக்கு செவி கொடுக்கிறார். பாருங்க, நிறைய பெரிய பெரிய மீட்டிங்கெல்லாம் நான் போயிருக்கிறேன் பாருங்க. டிஜிஎஸ் தினகரன் ஐயா மீட்டிங்கு, ஆலன் பால் ஐயா மீட்டிங்கு, மோகன் சி லாசரஸ் ஐயா அவங்க மீட்டிங்கெல்லாம் நான் போயிருக்கிறேன். அப்போ நான் ஒரு வாலிபன், வாலிபன் எனக்கு கல்யாணம் கூட ஆகல. அப்போ பதினேழு வயசு. நான் அவங்க மீட்டிங்கெல்லாம் பீச்சில் நடக்கும் போய் பார்ப்பேன் பாருங்க. போய் அப்படி பார்க்கும்பொழுதெல்லாம் நல்லா பேசுவாங்கன்னா கடைசி ஜெப நேரம் வரும், தீர்க்க தரிசனம் சொல்லுவார் ஐயா. சொல்லும் போது கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு முப்பது பேர்கிட்ட சொல்லுவாங்க. ஆனால் வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ஏராளமான ஜனங்க இருக்கும். பீச்சே அப்படியே ஈ மெக்கிற மாதிரி மெச்சின்னு இருக்கும், அவ்வளோ க்ரௌடாக இருக்கும். ஆனால் ஒரு பேர் கூப்பிட்டு தீர்க்க தரிசனம் சொல்கிற வார்த்தை பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு முப்பது பேர்கிட்ட அவங்க பேருங்களை சொல்லி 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 கூப்பிடுவார். அப்போ நான் இவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க, ஆனால் அவங்க கூப்பிட்டது ஒரு இருபத்தஞ்சி முப்பது பேராக இருக்குமே அப்படின்னு. அப்போ தான் என்ன அப்படின்றத யோசனை பண்ணி நான் வேத வாசனங்கள்லாம் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும் போதும் அவரும் ஒரு சில சாட்சிகளை சொல்லியிருக்கும் போதும் நான் உண்மையாக அவர்களுடைய கதறல்கள் இருக்கும். உண்மையாக கதறி கூப்பிடுறவங்க, உண்மையாக தேவையோடு வந்து நிற்கிறவங்க, உண்மையாக ஒரு பிரச்சனையோடு கண்ணீர் அந்த கூட்டத்திலேயே கண்ணீர் வடிக்கிறவங்க, அவங்க பேர் கரெக்டாக சொல்லி கூப்பிடுவாங்க. உண்மையா வியாதி இந்த மீட்டிங் போய் எப்படியாவது சுகமாகணுன்ற ஒரு வாஞ்சையோடு அந்த முழு இருதயத்தோடு அந்த உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவங்களுக்கு அந்த எண்ணத்தோடு வந்து உக்காந்துருப்பாங்க. அவங்களுக்கு சுகமாயிடும். வந்தவங்க ஏராளம், ஆனால் குணமடைஞ்சவங்க ஒரு நூறு பேர். யோசனை பண்ணி அப்போ நான் எனக்கு யோசிப்பேன், ஏன் இவ்வளோ பேர் வந்திருக்காங்க, நூறு பேருக்கு சுகமாயிடும்? அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலர்ன்ற மாதிரி. உண்மையா தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் பக்கத்துல நிற்கிறார், பட்டுன்னு உதவி செய்கிறார், சட்டுன்னு இறங்கிடுறார், டக்குன்னு கருணை காட்டுறார், மனதுருகிறார். ஏன்னா அவங்களுக்குள்ள அந்த உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவங்க கூப்பிடுறாங்க. அதனால தான் பாருங்க, அவ்வளோ க்ரௌடு இருக்குது. ஒரு குருடன் ஆண்டவரை நோக்கி தாவீதின் குமாரனேன்னு கூப்பிடுறான். ஜனங்கள்லாம் அவனை அதட்டுறாங்க, ஏய் கம்முன்னுறான், சத்தம் போடாதடா ஐயா போறாருன்னு. அப்போதான் இன்னும் அதிகமாக கூப்பிடுறான், சத்தமா உயர்த்தி. இந்த சான்ஸை விட்டா இயேசுவை விட்டுருவோம், நம்ம இயேசு கடந்து போயிடுவார், இதை விட்டா நம்மளுக்கு வேற வழி இல்லை, வேற வாய்ப்பும் இல்லை அப்படின்னு டக்குன்னு இன்னும் சத்தமா கூப்பிடுறான், இயேசுவே எனக்கு இறங்குன்னு. உடனே இயேசு காதுல அந்த சத்தம் போய் கேட்டுச்சுக்கிறான். அவ்வளோ க்ரௌட்ல கச்சா முச்சான்னு கத்தினுக்கிற சத்தம், ஜன க்ரௌட்ல எப்படி இருக்கும் சத்தம் பாருங்க. அந்த சத்தத்தை இந்த குருடன் கூப்பிட்ட சத்தம் எவ்வளோ கிளியரா கேட்குது பாருங்க. ஏன்னா உண்மையா ஒருத்தன் நோக்கி கூப்பிடும் போது கடவுள் அவனுக்கு உதவி செய்ய அதனால தான் பத்து கட்டளைகள் கொடுக்கும்போது கூட அந்த முழு இருதயத்தோடு அன்பு கூறு, முழு ஆத்மாவோடு அன்பு கூறு, முழு பலத்தோடு அன்பு கூறு. ஏன்னா அந்த முழு இருதயத்தை ஏன் சொல்றேன்னா, அங்கதான் ஒரு ரியாலிட்டி இருக்குது, அங்கதான் ஒரு உண்மை இருக்குது. அதனால தான் உண்மையா தம்மை நோக்கி கூப்பிடுறவனுக்கு அவர் உதவி செய்கிறார். பக்கத்துல இருக்கிறார், அவன் பக்கத்துல தான் இருக்கிற, தூரம்லாம் கிடையாது அப்படின்ற. அல்லேலூயா. அப்ப அந்த உண்மையா நம்ம அதை நோக்கி ஆண்டவரை கூப்பிடும் போது நிச்சயமா நம்மளுக்கு ஒரு விடுதலை. அன்னாள் கூட நீங்க எவ்வளவு தடவை கேள்விப்பட்டிருப்பீங்க, எத்தனையோ கோயிலுக்கு போயிருக்கிறாங்க அவங்க, எத்தனையோ தடவை ஆலயத்துக்கு போயிருக்கிறாங்க, பலிகள் செலுத்தி இருக்கிறார்கள். ஆனா குழந்தை பாக்கியம் இல்லை அவங்களுக்கு, குழந்தை பாக்கியம் இல்லை. எப்போ அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் வந்தது? ஆலயத்துல போய் உக்காந்து கதறி கதறி அழுவாங்க, ஆண்டவரே எனக்கு ஒன்னே ஒரு குழந்தை கொடுத்தீங்கன்னா அது உனக்கு தரேன் அப்படின்னு. அந்த அந்த உண்மையோட முழு மனம் கசந்து அழுறது எங்கேருந்து அழுமா? சும்மாவை அழுவீங்க. உள்ள உள்ள வேதனை இருந்தாதாம்மா அந்த கண்ணீரே மேலே உள்ள அந்த ஃபீல், உள்ள அந்த ஃபீலிங்கோட உள் உணர்வுகள்ன்றாங்க இல்லையா, அந்த உள் உணர்வுகளோடு நம்ம கூப்பிடும் போது தேவன் நமக்கு பக்கத்துல. ஒரு நாடகம் பார்க்குறீங்க நீங்க, ஒரு நாடகமா பார்க்குறோம், அவ்வளோ நாடகம் வச்சு விட்டு சமையல் செஞ்சு நிற்கிறோம், வச்சு நாடகத்தை வச்சு விட்டு துணி துவைச்சுன்னு கிடக்குறோம், நாடகத்தை வச்சு விட்டு பாத்திரம் கழுவுறோம், நாடகத்தை வச்சுட்டு சாமான் செய்கிறோம், சாப்பாடு ஆக்குறோம், எல்லாம் பண்ணுறோம் சார். ஒரு நாடகமாக காலையில் ஸ்டார்ட் பண்ணால் நைட்டு வரைக்கும் நாடகம். சனி நான் சனியோ ஞாயிறோ லீவ், ஞாயிறு லீவு, சனியும் லீவு தானே நாடகத்துக்கு. அப்போ அந்த நாடகத்தில் சோகமான சீன் வந்தால் அங்கே நாடகத்தில் அழுகுறாங்களோ இல்லையோ, இவங்களும் சேர்ந்து அழுவாங்க. பார்த்துக்கிறீங்களா? அப்படியே தேம்பம் பாரு உள்ள. அந்த மாதிரி ஃபீல் வந்திருக்கா உங்களுக்கு? பார்த்துருக்கீங்களா? நான் பார்த்துருக்குறேன், எனக்கு வந்திருக்கு. உங்களுக்கு வந்திருக்குதா? ரெண்டே ரெண்டு பேர் சும்மா தலை ஆட்டுறீங்க, கையை தான் உயர்த்துங்களே. ஆ எம்மா வெரி குட், போல்டா போல்டா இல்லை. ஆ பாரு ஐயா, அவங்க அவங்க டிவியில் தானே எப்போ ஷூட் பண்ணுது, அது எப்போ அதை படமாக எடுத்தது, அதுக்கப்புறம் எப்போமோ சீரியலாக போடுறாங்க. அது இப்போ உட்காந்து பார்க்குற உனக்கு ஃபீல் வருது. ஏன்னா அது அதோட போய் நீ ஐக்கியமாயிடுற, அதோடு இணையிறதுனால தான் அந்த ஃபீல் உன் ஃபீல் மாதிரி, அந்த கவலை உன் கவலை மாதிரி, அந்த உணர்வு உன் உணர்வு மாதிரி, உனக்குள்ள ஒரு தேம்புதல், தேம்புறது தானே அந்த தேம்புறோம், தேம்பி தேம்பி ஒரு அம்மா அழுகுது பாரு. கர்த்தர் நல்லவர். அதுக்கெல்லாம் ரியாலிட்டி கொடுப்பீங்க, அதுக்கெல்லாம் ஒரு அந்த உண்மையை காட்டுவீங்க. ஆனா உன் பிரச்சனைக்கு ஒரு உண்மையா இருந்தா ஆண்டவரே ஸ்தோத்திரம், எப்பா அது செய்ப்பா, இதை செய்ப்பா, வேர்க்கடலை நல்லா வரட்டும்பா, பிஞ்சாகுதுப்பா, ஒரு அம்மா சொல்லு. அதுதான் சிம்பிளா முடிச்சிச்சு ஜபத்தை முடிச்சிச்சு. முடிச்சிட்டு அதுக்கப்புறம் வேர்க்கடலை எப்படிங்க பார்க்குது, பிஞ்சாகுது. ஆ எவ்வளோ ஜபம் பண்ண ஆண்டவர் கேட்கலையா? நாடகத்துக்கு அப்படியே ஃபீல் பண்ற, நாடகத்துக்கு ஃபீல் பண்ணி அழுவுற. வேர்க்கடலை ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா அது நல்லா பெருசு பெருசா வளர்ந்துருக்கும்.
ஐ ஐயா ஆண்டவர் இந்த வருஷம் எனக்கு எதுவுமே இல்லையா. அந்த அம்மா சொல்லுது, வேர்க்கடலையே சரியா வரலையா அப்படி. எப்படி வரும்? அதான் உண்மையா தம்மை நோக்கி கூப்பிடுறவங்களுக்கு அவரு பக்கத்துல இருக்கு. நாடகத்துக்கெல்லாம் உண்மையா இருக்குது, ஃபீல் பண்ற, தேம்புற, அழுவுற. ஆண்டவரை நோக்கி உன் பிரச்சனைக்கு அழுவுனா அதை அப்போ அந்த மாதிரி உண்மையா அவன் கூப்பிட்டான், அற்புதம் நடந்தது. இது மாதிரி நிறைய உண்மையா கூப்பிட்டவங்களுக்கெல்லாம் அற்புதங்கள் நடந்தது. இப்போ ரெண்டாவது ஒரு காரியத்தை இந்த வாரம் நம்ம பார்க்க போறோம். போன வாரம் பார்த்தது நாம உண்மையா கூப்பிடும் பொழுது, இந்த வாரம் பார்க்கும்போது நம்ம கிட்ட எவனா ஒருத்தன் கூப்பிடும் போது நாம என்ன பண்றோம் அப்படின்னு. நாம போன வாரம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுற கதையை பார்த்தோம். இந்த வாரம் நம்ம என்ன பண்ண போறோம் பாருங்க. நீதிமொழிகள் என்ற ஒரு புஸ்தகம் இருக்கிறது. இருபத்தி ஓராம் அதிகாரம் பதிமூணாம் வசனம்.
ஏழையின் கூக்குரலுக்கு தன் செவியை அடைத்துக் கொள்ளுகிறவன் தானும் சத்தமிட்டு கூப்பிடும்போது கேட்கப்பட மாட்டான்.
இன்னொரு வாட்டி சத்தமா வாசிங்க.
ஏழையின் கூக்குரலுக்கு தன் செவியை அடைத்துக் கொள்ளுகிறவன்
ஆ ஏழையின் கூக்குரலுக்கு
தன் செவியை அடைத்துக் கொள்ளுகிறவன்
தன் செவியை அடைத்துக் கொள்ளுகிறவன் தானும் சத்தமிட்டு கூப்பிடும் பொழுது கேட்கப்பட மாட்டான்.
தானும் சத்தமிட்டு கேட்கப்பட மாட்டான்.
இன்னும் அருமையான ஒரு வார்த்தையை இங்க பார்க்கிறோம். ஏழையின் கூக்குரலுக்கு தன் செவியை அடைத்து கொள்ளுகிறவன் தானும் சத்தமிட்டு கூப்பிடும் பொழுது கேட்கப்படாத போது அவன் வார்த்தை. ஒரு ஏழை உன்னை பார்த்து கூப்பிடுறான், நல்லா கவனிங்க. ஒரு ஏழை உன்னை பார்த்து கூப்பிடுறான், நீ அவன் அவன் கூப்பிடுறானேன்னு சொல்லிட்டு அப்படியே திரும்பின்னு போயிடாத. அலையிலையா அவன் கூப்பிடுறானே எங்க அஞ்சு பத்து கேட்டுற போறானேன்னு சொல்லிட்டு அப்படியே கண்டுக்காத மாதிரி போயிடாது, கேட்காத மாதிரி போயிடாது. கேட்குது உனக்கு சத்தம், ஏமா ஏமா ஏமான்றான், கம்முன்னு வா கம்முன்னு வா, அப்படியே போயிடாது. ஏழை ஒருத்தன் கூப்பிட்றானா என்னான்னு கேளு, என்னான்னு கேளு. கஷ்டப்படுற ஒருத்தன் கூப்பிட்றானா, உன்னை உன்னை நோக்கி கேட்குறானா, ஏதோ ஒன்று உன்னை உன்கிட்ட வரானா, என்னான்னு விசாரி அவன். என்னப்பா என்ன பிரச்சனை, என்ன வேணும் சொல்லு, உன்னால முடிஞ்சது அஞ்சோ பத்தோ ரெண்டோ மூணோ ஒன்னோ ஏதோ ஒன்று கொடு. கர்த்தர் உன்னை நீ கூப்பிடும் போது அப்போ கடவுள் உனக்கு செவி கொடுப்பார். நீ அவன் வார்த்தைக்கு செவி அடைச்சிட்டின்னா நீ கூடும் போது எப்படி கடவுள் செவி கொடுப்பாரு அப்படின்றதான் அந்த அர்த்தத்துல தான் இந்த மனுஷன் சொல்றாரு. என்ன சொல்றாரு? ஏழையின் கூக்குரலுக்கு தன் செவியை அடைத்து கொள்ளுகிறவன் தானும் சத்தமிட்டு கூப்பிடும் போது, ஆண்டவரே இறங்கு ஆண்டவரே நீ கூப்பிடும் பொழுது ஆஹ் கேட்கப்பட மாட்டான். அவன் ஜபம் அவன் சத்தம் ஒண்ணுமே கேட்காது, ஒண்ணுமே கேட்க. சில பேருடைய ஜபம் ஏன் கேட்கல தெரியுமா? இதுதான் விஷயம். இந்த ரகசியம் கத்துக்குங்க, இந்த ரகசியம் தெரிஞ்சுங்க. ஒரு ஏழை நெருக்கப்படுறவன், கஷ்டப்படுறவன், உன்னை விட ரொம்ப டவுனா இருக்கிறவன், கீழே இருக்கிறவன், ஒரு வறுமையில இருக்கிறவன், உன்னை விட உன்னை விட ரொம்ப கீழே இருக்கிறவன், லோவா இருக்கிறவன், உன்னை உன்னை நோக்கி ஏதாவது ஒரு ஹெல்ப் கேட்கறானா, ஒரு உதவி கேட்கறானா, அவனுக்கு செவியை க்ளோஸ் பண்ணிடாத, காதை அடிச்சுக்காத.
கண்டுக்காம போயிடாத, கண்டுக்காம இருக்காத, ஒன்றும் இல்லைன்னு சொல்லிடாத. அப்ப நீ ஒருவேளை உன் பிரச்சனை வரும்போது, நீ உனக்கு ஒரு போராட்டங்கள் வரும்போது, நீ ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் போது உனக்கு ஆண்டவர் செவி கொடுக்க மாட்டார். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். ஆ பார்த்துங்க, இதெல்லாம் எனக்கு ஒன்றும் இல்லை, உங்களுக்கு தான். அதனால தான் சொல்றேன், சீக்கிரமா ஆலயம் கட்டுறதுக்கு நம்ம.